அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு பாவையரும் பாவியரும். சரியான போக்குவரத்து வசதிகளோ செல்லிடப்பேசிகளோ இல்லாத காலத்தில் தான் நினைத்த நாடுகளுக்கு தனியாக சென்று வந்தாள் ஔவை. ஆனால் இன்றோ பக்கத்து வீட்டிற்கு கூட பெண் குழந்தையை விளையாட அனுப்ப முடியாத சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். காரணம் அவர்களுக்கு எதிராக நடக்கும் பாலின வன்கொடுமைதான். அன்றைய ஆண்கள் தன் காதலை ஏற்க மறுத்த பெண்களை ஆசிட் வீசி அழிக்கவும் இல்லை, ஆபாச படம் எடுத்து மிரட்டவும் இல்லை. ஆனால் இன்றோ கள்ளிப்பாலில் தப்பித்த குழந்தைகள் எல்லாம் திணறுகிறது கள்வர்களின் காமத்துப்பாலில். ராக்கெட் ஏவி தலை நிமிர்ந்த பாரத தாய் தலை கவிழ்ந்து நிலம் பார்க்கிறாள். மணிப்பூர் பெண்களின் வன்முறையையும் பாண்டிச்சேரி சிறுமி கொலையுண்டதையும். மங்கையராய் பிறப்பதற்கு நல் மாதவம் புரிந்திட வேண்டும் என்றால் இப்பெண்கள் எத்தவம் புரிந்தினரோ? மகாபாரதத்திலிருந்து இன்று முறிந்து கொண்டுதான் இருக்கிறது பாஞ்சாலியின் சேலை. கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கள் புடைசூழ ஆதரவற்று இருக்கிறாள் மணிப்பூர் பாஞ்சாலியும் பாண்டிச்சேரி சிறுமியும். எங்கே கழிவு கண்ணன் எங்கே? மொட்டு போல என் தேகம் பொட்டலமாய் போவதெங்கே? வரம் வாங்கி வந்த என் தேகம் வாய்க்காலில் போவதெங்கே என்று சொல்லி பாண்டிச்சேரி சிறுமி அழுவது என் காதில் கேட்கிறது. இந்தியாவே கொந்தளிக்கிறது கொல்கத்தாவில் நடந்த கொடூரத்தால். இந்த கொடியவர்களை மிருகத்திற்கு ஒப்பாக கூறுவர். ஆனால் எந்த ஒரு மிருகமும் தன் இனக்குட்டியிடம் தன் இச்சை தீர்த்து கொள்வதில்லை. அன்று 2 வயது 3 வயது குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து, ஒருவேளை அந்த பெண் குழந்தையோட கணவன் இறந்துட்டானா அந்த குழந்தையை உடன்கட்டை ஏற செய்தது. அந்த குழந்தை அந்த தீயை கண்டு பயந்து பின்னோக்கி ஓடி வரும் பொழுது பிணத்தை எரிப்பவன் அந்த குழந்தையை அடித்து துன்புறுத்தி தீயில் போடுவானாம். ஐயகோ, என்ன ஒரு கொடுமை இது! அன்று உடன்கட்டை ஏற்று உயிருடன் சிதைக்கப்பட்டார்கள். இன்று உயிருள்ளவரை சிதைக்கப்படுகிறார்கள் பெண்கள். பெண்ணே, பொறுத்தது போதும், பொங்கி எழு. இல்லை என்றால் இனி பிறக்கும் பெண் சிசுவெல்லாம் கதறி கதறி கேட்கும் கள்ளிப்பால் கொடி என்று. தெருவெல்லாம் சாராயம், இணையத்தில் ஆபாசம், பெண்களின் சதையை வைத்தே சகலமும் வியாபாரம், போஷாக்குடன் போதைப் பொருள் வியாபாரம். இவற்றை தடை செய்தாலே பாதி குற்றங்கள் குறைந்துவிடும். இக்குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும். அதை பார்க்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்களை தவறாக பார்க்கும் எண்ணமே வரக்கூடாது. இது மட்டும் தீர்வாகாது. பெண்களுக்கு உடை கட்டுப்பாடும் கலாச்சார கல்வியும் வீட்டிலேயே வழங்கப்பட வேண்டும். பாடத்திட்டத்தில் பாலியல் கல்வி என்பதாக சுருக்காமல் பாலியல் நீதி கல்வியாக கற்பிக்க வேண்டும். இக்குற்றம் பெரிதும் நடக்க காரணம் ஒரு ஆண் பிள்ளையை சரியாக வளர்க்காத பெற்றோரும் சமூகமும் தான். போவது அம்மன் கோவில், ஆனால் வேண்டுவது ஆண் குழந்தை என்று இல்லாமல் ஒவ்வொரு தாயும் தன் மகனை நற்பண்பு உடையவனாகவும் பெண்களை மதிப்பவனாகவும் வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இக்குற்றங்கள் குறையும். இக்கொடுமையிலிருந்து பெண் சமூகத்தை விடுபட இந்தியாவை இன்னொரு சுதந்திர போரை எதிர்நோக்கியுள்ளது. இந்த நிமிடத்திலிருந்து ஆண் பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயும் உறுதியேற்க வேண்டும், என் பிள்ளையை நான் சரியாக வளர்ப்பேன் என்று. வரும் தலைமுறையிலாவது பெண்களை நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வழி செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை வர்ஷா இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. வர்ஷாவுக்கு உடல் நலம் சரியில்லை, அந்த சூழல்லையும் கூட ஒரு ஆவேசமான உரையை இந்த மேடையில் வழங்கிய வர்ஷாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம்.
நன்றி.
ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க.
நன்றி.
உங்கள் தலைப்பே கவித்துவமாக இருக்குது அப்படின்னு கவித்துவமாக பேசுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஒரு ஆவேசமான உரையை இந்த மேடையில் வர்ஷா வழங்கி இருக்கிறார். வர்ஷாவினுடைய இந்த உரை உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது அண்ணன் மணிகண்டன் அவர்கள்?
இந்த அரங்க நிகழ்வுக்கு வருகின்ற போது போட்டியாளர் வர்ஷாவுக்கு உடல் நலம் சரியில்லை என்று தொகுப்பாளர் சொன்னார். ஆனால் அவருடைய பேச்சை கேட்டு சமூகத்தில் அவலம் செய்கின்ற பலருடைய உடல்நிலை இப்பொழுது நடுக்கத்தில் இருக்கிறது. கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்பான். ஆணெல்லாம் கற்பை விட்டு தவறு செய்தால் பெண்மையும் கற்பிழந்திடாதேங்கிற பாரதி பார்த்தான். ஒரு புதுமை பெண்ணுக்கு தானடா நம்ம பாடினோம், இங்கே ஒரு புதுமை குழந்தையே இந்த போடு போடுதேன்னு சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த வயசில் இதுக்கு மேலே வந்து ஒருத்தரால் பேச முடியாது எனக்கு தெரிஞ்சு. உன்னுடைய உடல் வழியையும் பொறுத்து கொண்டு சமூகத்தினுடைய அவலங்களை ரொம்ப நெருப்பாக பேசினமா.
நன்றி ஐயா.
உனக்கு யார் இதை தயார் பண்ணி கொடுத்தாங்க?
அம்மாவும் அப்பாவும் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி. என்ன சொல்கிறது, நல்ல தாய் தந்தை கிடைக்கிறதுக்கு இறைவனுடைய பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை பெற்ற நாளை விட இந்த நாளை சங்கரால நீ வர்ற நாளை பெருமையாக உன்னுடைய பெற்றோர்கள் நினைப்பாங்க. இது சும்மா பொதுவாக போட்டினாலே நடுவர்கள் நல்லா பேசின, பிரமாதமாக பேசின, நல்ல முயற்சி, அதெல்லாம் தாண்டி சொல்கிறேன், ஒரு பேச்சு எப்படி அமையணும்னா இப்படி அமையணும். அதான்.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகான ஒரு நிறைவான மதிப்புரையை அன்பிற்கினிய அண்ணன் நம்மோடு வழங்கியிருக்கிறார். அக்கா, நீங்கள் இந்த தலைப்பு குறித்தும் அந்த தலைப்பில் உரையாற்றிய வர்ஷாவினுடைய இந்த உரை குறித்தும் என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம் வர்ஷா.
வணக்கம் அம்மா.
உங்கள் பேச்சை கேட்டவுடனே எனக்கு பாரதியாருடைய வரிகள் தான் ஞாபகம் வந்தது. பேச்சுக்கு இடமேதடி, நீ பெண் குலத்தின் வெற்றியடி, ஆச்சரிய மாயையடி என்ற ஆசை குமரியடி.
நன்றி.
நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு காய்ச்சல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய பேச்சு பெரும் பாய்ச்சலாக இருந்தது.
நன்றி அம்மா.
ஒரு கொற்றவைக்குரிய ஆவேசமான பேச்சு உங்களுடைய பேச்சு. உங்கள் உரையிலிருந்து தெரித்த தீப்பொறியிலிருந்தாவது இந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அழிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஏன்னா பெண்களை நாம் நதிகளாக, பூமியாக, வானமாக, தேவதைகளாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை போன்ற உணர்வு கொண்ட சக மனுஷியாக பார்த்தால் போதும், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அழியும் அப்படின்ற அந்த ஆவேச பேச்சுக்கு தமிழ்நாடு தலைவணங்குகிறது.
நன்றி அம்மா.